சோம்பேறித்தனம் என்பது ஒரு நோய். அதாவது நரம்பு தளர்ச்சி இருந்ததுனாக்கா சோம்பேறித்தனம் ஏற்படும். இந்த நமக்கு அந்த விழிப்புணர்வு இருக்க, உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் அதுக்கான வேகம் உடம்புல இருக்காது. ஒரு உடம்புல வந்து நரம்புகள் வந்து ஒரு மின்சாரம் மின்சாரத்தை கடத்துவது போன்று, இப்போ வந்து ஒரு பல்பு இதெல்லாம் எரியணும்னா மின்சாரம் தடையின்றி பாய போகணும், போய் சேரணும். அப்போ தான் அந்த பல்பு எரியும். அது மாதிரி அதற்கு இந்த வயர்கள்லாம் ஒழுங்காக இருக்கணும். அது மாதிரி தான் நம்ம உடம்பும். நம்ம ந நரம்புகள் சிறப்பாக இருந்தால்தான் நம்ம வந்து விழிப்புணர்வோடு வாழ முடியும். விழிப்புணர்வோடு சோம்பேறித்தனம் இல்லாமல் வாழ முடியும். நரம்புகளில் வந்து பிரச்சனை இருக்குது, நரம்புகள் தளர்ச்சியாக இருக்குது, நரம்புகள் பலவீனமாக இருக்குது அப்படின்னா நம்மளால் வந்து விழிப்பாக விழிப்புணர்வோடு செயல்பட முடியாது. அதனால் முயன்றால் முடியும், முடியாது எதுவும் இல்லை அப்படிங்கிறது காட்டிலும் அதுக்கான ஒரு ஒரு வாகனம் பழுதாயிடுச்சுன்னா அதை இயக்குவதற்கு நாம் வந்து முயன்றால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்டே இருந்தால் வந்து வந்துடாது. அதுக்குள்ள குறைகளை சரி பண்ணணும். சரி பண்ணால் தான் அந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணி வண்டியை ஓட வைக்க முடியும். அது மாதிரி தான் மனித உடலும். மனித உடல் சோம்பேறித்தனமாக இருக்குது, நமக்கு வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம், அல்லது பொழுதுபோக்குறதுலேயே நம்ம வந்து கவனம் செலுத்துகிறோம், ஒரு விழிப்புணர்வோடு நம்ம வேலைகளை ஒரு லட்சியத்தை நோக்கி நம்ம போக முடியல அப்படின்ட்டு நாம் ரொம்ப கவலைப்படுறோம்னா அதுக்கான காரணத்தை ஆராயணும். கண்டிப்பாக நரம்பு மண்டலத்தில் பிரச்சனை இருக்கும். நரம்பு மண்டலத்தில் உள்ள நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா சோம்பேறித்தனம் வரும். ஒரு சோம்பேறித்தனம் வரும். அப்போ வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ நரம்பு தளர்ச்சி தான் அப்போ சோம்பேறித்தனத்துக்கு ஒரு காரணம். நரம்புகள் உடல் ஆரோக்கியமாக இருந்ததுன்னா அந்த உடலால் உழைக்காமல் இருக்கவே முடியாது. சோம்பேறித்தனம் என்பது ஏற்படவே செய்யாது. அப்புறம் வந்து ந ஒரு நரம்புகளை வந்து நரம்புகளில் பாய்கின்ற அந்த வேகம், அந்த கரண்ட்டு இதெல்லாம் மழுங்கடிக்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா அந்த மொபைல் ஃபோன் காலையிலே பொழுதுபோக்குறதுக்காக நம்ம வந்து மொபைல் ஃபோன் காலங்காத்தாலே டிவி பார்க்குறது, காலங்காத்தாலே பாட்டு கேட்குறது, அப்புறம் காலங்காத்தாலே மொபைல் ஃபோன் பார்க்குறது, இது வந்து அந்த நரம்புகளில் ஓடுற அந்த நரம்புகளுக்குன்னு ஒரு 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 மின்சாரம், அது மாதிரி மின்சாரம் அந்த அதை வந்து மழுங்கடிச்சிரும், அதை உணர முடியாமல் செஞ்சிடும். அதனால் எப்போவுமே மொபைல் ஃபோனில் வந்து ஈ மாலை தான் பார்க்கணும், கேட்கணும். மொபைல் ஃபோன்லாம் பயன்படுத்துறது, பொழுதுபோக்குகிற அம்சங்கள் எல்லாத்தையும் வந்து மாலையில் வச்சுக்கணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாலையில் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே வச்சுக்கணும். காலையிலே வச்சிங்கன்னா நரம்பு மண்டலம் வந்து மழுங்கடிக்கப்பட்டு விடும், அதோட கவனம் திசை திருப்பப்பட்டு விடும். கடமையை செய்து விட்டு பொழுதை போக்கணும். பொழுதுபோக்குகிற நடவடிக்கைகள், மொபைல் ஃபோன் இதெல்லாம் வந்து நமக்கு அன்றன்றைக்கு நமக்கு நம்ம கடமைகள் இருக்கும். அந்த கடமைகளை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் அதெல்லாம் செய்யணும்.
நரம்புகள் வந்து நரம்புகளில் ஒரு வேகம் இருக்கும் காலம் காலையில் இதெல்லாம். அதோ அதோட வேகத்தை நீங்கள் வந்து காலங்காத்தாலே வந்து மொபைல் ஃபோன் பார்க்குறது, பாட்டு கேட்குறது, டிவி பார்க்குறது, இது மாதிரியான செயல்களை செஞ்சால் நரம்புகளில் ஓடுற அந்த வேகம் வந்து அடங்கிடும். அப்புறம் வந்து செயற்கையாக நம்ம வந்து ஒரு இயற்கையான விழிப்புணர்வோட, இயற்கையான உந்துதலோட, உற்சாகத்தோட, ஊக்கத்தோட நம்ம அன்றைய தினத்தை நம்ம கடக்க முடியாது. இயற்கையான உற்சாகத்தை நம்ம காலையிலேயே வேஸ்ட் பண்ணிடுறோம். ஏன்னா இந்த மொபைல் ஃபோன் பார்க்குறது, அதில் அந்த மாதிரி கவனத்தை திசை திருப்பி விட்டுறோம். அதனால் எப்போவுமே வந்து தினசரி கடமைகள்னு ஒன்று நமக்கு நிறைய இருக்கும். தொழில் அப்படி நிறைய இருக்கும், அலுவலக பணி எல்லாமே இருக்கும். அதெல்லாம் செஞ்சு அதெல்லாம் செய்கிறதுக்கு அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் கஷ்டமான வேலை. மொபைல் ஃபோன் மொபைல் ஃபோன் பார்க்குறதுலாம் ஈஸி. இந்த அலுவலக பணி, தொழில் தொழில் நிமித்தமான பணி, கடமைகள் இதெல்லாம் வந்து கஷ்டமான வேலை. அந்த கஷ்டமான வேலை செய்கிறதுக்கு நமக்கு ஒரு இயற்கையான ஊக்கம் தேவை, இயற்கையான உற்சாகம் தேவை, நம்ம அந்த நரம்புகளுக்கு தேவை. அப்போது அந்த நரம்புகளுக்கு தேவைன்னா அது எல்லாத்துக்குமே காலையில் கிடைக்கும். நம்ம தூங்கி எழுந்து எழுந்திரிச்ச உடனே நம்ம உடம்புல அது இருக்கும், நம்ம நரம்புகளில் அது இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம காலங்காத்தாலே மொபைல் ஃபோனு, டிவி, பாட்டு கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம கவனத்தை செலுத்திட்டோம்னா அந்த இயற்கையாக ஏற்படுகிற அந்த நரம்புகளில் ஏற்படுகிற ஊக்கம், உற்சாகம் எல்லாம் வந்து அப்படியே மழுங்கடிக்கப்பட்டு அடங்கிரும். அதனால் வந்து இது வந்து அப்படியே தளர்ந்துடும், சோர்வடைஞ்சிரும், காலங்களே சோர்வடைஞ்சிரும். அப்புறம் வந்து எந்த வேலையும் நம்ம ஒழுங்காக செய்ய முடியாது. அதனால் இதில் கவனமாக இருக்கணும். அப்புறம் நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள் சரி பண்ணணும்னா அதற்குரிய மருந்துகள் எடுத்துக்கணும். மருந்துகள் எடுத்துக்கொண்டால் சித்த மருந்துகளை எடுத்துக்கலாம். அது நிரந்தர நிரந்தரமாக அது வந்து சரி பண்ணும். உதாரணத்துக்கு அமுக்கரா சூரணம் எடுத்துக்கலாம், ஓரிதழ் தாமரை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதை வந்து நம்ம ஒரு இதெல்லாம் வந்து குறைந்த செலவுள்ள மருத்துவங்கள், இதுவே வந்து போதுமானது. இப்படி எளிய குறைவான செலவுடைய மருத்துவங்களை தான் நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா சித்த மருத்துவர்கள் எல்லாம் வந்து நிறைய பணம் பணத்தை கறக்கிறதுக்காக மக்கள்கிட்ட இருந்து ரொம்ப தயாராக இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும்.